எனக்கும் என் குழந்தைக்கும் என்ன நடந்தாலும் அது மாதம்பட்டி ரங்கராஜ் அவர் தான் பொறுப்பெடுத்துக்கணும். இல்லை, மிரட்டல் வரல. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த குழந்தைக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். ஏன்னா இப்போ டெலிவரி ஸ்டேஜில் இருக்கேன். அது வந்து ஏன்னா வந்து அவங்க என்ன வேணாலும் அதை பண்ணலாம் அந்த குழந்தைய. ஸோ அதனால எனக்கும் என் குழந்தைக்கும் என்ன நடந்தாலும் அது மாதம்பட்டி ரங்கராஜ் அவர் தான் பொறுப்பெடுத்துக்கணும்.
மேடம், 10க்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து அவரிடம் வந்து ஏமாந்துருக்குதா?
அவங்க தரப்புலேருந்து யாராச்சும் உங்களை தொடர்பு கொண்டாங்களா?
உங்களுக்கு எப்படி தகவல் வந்தது மேடம்? அது
என்னை அப்ரோச் பண்ணாங்க.
உங்க அப்ரோச் பண்ணி என்ன சொன்னாங்க?
அதை நாங்கள் கோர்ட்டில் சொல்லியிருக்கோம்.
சரி சரி, ஓகே, thank you. இன்றைக்கு தமிழக மகளிர் ஆணையத்திடம் ஜாய் கிறிஸ்டில்லா என்னோட கிளைண்ட்டு, அவங்க மாதம்பட்டி ரங்கராஜ் என்பவர் தன்னை திருமணம் செய்து தனக்கு ஒரு குழந்தையை கொடுத்துவிட்டு என்னை ஏமாற்றிவிட்டு சென்று விட்டார் என்ற ஒரு கம்ப்ளைண்ட்டு, சீட்டிங் கம்ப்ளைண்ட்டு கமிஷனர் ஆஃபீஸில் கமிஷனரை சந்தித்து 1.5 மாதத்துக்கு முன்னாடி கொடுத்துருந்தோம். அந்த கம்ப்ளைண்ட்டோட நிலவரம் இன்றைக்கி வரையும் அந்த கம்ப்ளைண்ட் எங்கே இருக்குன்னே தெரியல. 1.5 மாதத்துக்கு முன்னாடி கொடுத்த கம்ப்ளைண்ட்டு இதுவரையும் கூப்பிட்டு விசாரிக்கவே இல்லை. அதுக்கு பதிலாக அடையாறுலேருந்து ஃபோன் பண்ணி, அடையார் ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் பண்ணி, எங்கள் ஜூரிசிக்ஷனில் இது வரலைங்க, எங்களுக்கு இந்த கம்ப்ளைண்ட்டை சொல்லியிருக்காங்க விசாரிக்க சொல்லி, ஆனால் எங்கள் ஜூரிசிக்ஷனுக்கு வரல அப்படின்னு ஜாய் கிட்ட சொல்லியிருக்காங்க. அதே போல் திருவான்மியூரில் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் பண்ணி எங்கள் ஜூரிசிக்ஷனுக்கு வரல அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நீலாங்கரை போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் பண்ணி எங்கள் ஜூரிசிக்ஷனில் வரல, எல்லா காவல் நிலையங்களும் ஜாய் அவர்களை தொடர்பு கொண்டு காவல் அதிகாரிகள் எங்கள் எல்லைக்கு வரல அப்படின்னு சொல்கிறாங்க. கமிஷனர் ஆஃபீஸில் கொடுத்த கம்ப்ளைண்ட்டு எந்த எல்லைக்கு வருது, எந்த காவல் நிலையத்துக்கு வருதுன்றது கமிஷனர் ஆஃபீஸில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஆனால் சரியான காவல் நிலையத்துக்கு அவங்க அனுப்பலை, நடவடிக்கையும் எடுக்கலை, எந்த ஒரு விசாரணையும் தொடங்கப்படலை. அதன் பின்பாக 1000 லைட்டில் இருக்க கிரைம் அகெயின்ஸ்ட் விமன் அந்த செல் பார்க்குற டெப்டி கமிஷனர் அவங்க கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தோம். அவங்க ஒரு 4 நாள் கழித்து அந்த கம்ப்ளைண்ட்டை கூப்பிட்டு விசாரித்தாங்க ஜாய் அவர்களை. காலையில் 10 மணிக்கு கூப்பிட்டு விசாரித்த தொடங்கின விசாரணை சாயந்தரம் 5 மணி வரையும் அந்த விசாரணை போச்சு. ஒரு ப்ரெக்னென்ட் விமன்னு தண்ணி கூட கொடுக்க முடியாத ஒரு சூழலில் அங்கே இருந்தாங்க காலையிலேருந்து சாயந்தரம் வரையும். விசாரணை முடிந்த பின்பாக நாங்கள் யாருக்கு எதிராக கம்ப்ளைண்ட் கொடுத்தோமோ அவரை கூப்பிட்டு விசாரிச்சாங்களான்றது எங்களுக்கு இன்ன வரையும் தெரியாது. ஆனால் ஊடகத்தின் மூலமாக எங்களுக்கு தெரிய வந்தது என்னென்னா, அவரை கூப்பிட்டு அந்த மாதம்பட்டி அவர் ரங்கராஜை கூப்பிட்டு விசாரித்ததாகவும், அவர் வெளியே போகும்போது லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணி பின்னாடி கேட்டு வழியாக ஊடகத்துக்கு யாருக்கும் தெரியக்கூடாது என்பதற்கு அமைச்சா மாதிரி எங்களுக்கு ஒரு தகவல் கிடைச்சிது.
என்னென்ன மாதிரியான
பெண்களுக்கு எதிரான வழக்கு எதுவாக இருந்தாலும் 3 மாதத்தில் விசாரித்து அதை முடித்து வைக்க வேண்டும்னு தமிழக அரசு வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காங்க.
இப்படி உள்ள
அப்படி இருக்கும் பொழுது காவல்துறை இதில் இந்த அளவுக்கு மெத்தனம் காட்டுவது எதனால நினைக்கிறேன்
எனக்குமே ஒரு அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. ஏன்னா நான் வந்து 25 வருடமாக வழக்கறிஞராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் பணிபுரிந்து கொண்டிருக்கின்றேன். ஒரு காவல் நிலையத்தில் அணுகி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னா, காலையில் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னா சாயந்தரத்துக்குள்ளே சம்பந்தப்பட்டவர்களை அழைத்து விசாரிப்பார்கள், வரவில்லை என்றால் சம்மன் அனுப்புவார்கள். இதுதான் நடைமுறையாக இருந்தது. ஆனால் இந்த வழக்கில் கம்ப்ளைண்ட் கொடுத்து இன்னும் 1.5 மாதங்கள் ஆகிவிட்டது. எந்த ஒரு நடவடிக்கையோ குற்றவாளி தவறு செய்தவரை கூப்பிட்டு விசாரிக்கவே இல்லை. அவருக்கு ஒரு VIP treatment தராங்களோன்ற ஒரு எண்ணம் இருக்குது. இன்னொன்று, ஜாயோட வழக்கு மட்டும் கிடையாது, ஜாய்க்கு வந்து தொடர்ச்சியாக பெண்கள் வந்து அவங்களுக்கு நிறைய பேர் வந்து தொடர்பு கொண்டுட்டு இருக்காங்க, என்னையும் தொடர்பு கொள்கிறாங்க. அவர் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் வந்து நிறைய பெண்களை இதை போன்று ஏமாற்றி விட்டார் என்று 10க்கும் மேற்பட்ட பெண்கள் எங்களை அணுகியிருக்கிறார்கள். அதையும் நீதிமன்றத்தில் நாங்கள் வந்து கொடுக்க போகின்றோம். அந்த அந்த ஆவணத்தெல்லாம் சேகரித்து இருக்கின்றோம். அந்த பெண்களும் இவர் மீது கம்ப்ளைண்ட் கொடுக்க முன்னுக்கு வர தயாராக இருக்கின்றார்கள்.
மேடம்?
மகளிர் ஆணையத்தில் கொடுத்துட்டு அவங்க தரப்புல என்ன சொல்லியிருக்காங்க?
அவங்க உடனடியாக விசாரிக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். நன்றி.
யாராவது இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்களா மேடம்? அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும்.
அது அப்படிலாம் எனக்கு தெரியல.
என்னென்ன மாதிரியான ஆதாரங்கள், டாக்குமெண்ட்ஸ்
ஆதாரங்கள் எல்லாம் நீதிமன்றத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. விமன் கமிஷனில் கொடுத்துருக்கோம், சென்னை கமிஷன் ஆஃபீஸில் கொடுத்துருக்கோம்.
இல்லை ஆணையம்
அதை தாண்டி சென்னை கமிஷன் ஆஃபீஸில் கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு ஒரு ரிமைண்டர் கம்ப்ளைண்ட் கூட நம்ம டிஜிபிக்கு அனுப்பிச்சிருக்கோம், அடையார் டிசிக்கு அனுப்பிச்சிருக்கோம், திருவான்மியூர் இன்ஸ்பெக்டருக்கு அனுப்பிச்சிருக்கோம். ஏறாத கதவுகளே கிடையாது, தட்டாத கதவுகளே கிடையாது. ஆனால் ஒரு பெண்ணுக்கு எதிரான குற்றத்தை இப்படி ஒரு ஹேண்டில் பண்ணுறது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. நன்றி.
திருமணம் பதிவு செய்யப்பட்டிருக்கு.